இனிமே பெட்ரோல் டீசல் விலை அடியோடு குறையப் போகிறதாம். பிரதமர் மோடி அவர்கள் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கான சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் பெட்ரோலில் இருபது சதவீத எத்தனால் கலக்கும் இலக்கை மத்திய அரசு நெருங்கி வருகிறது. இதோ புதிதாக தற்போது டீசலில் ஐந்து சதவீத எத்தனாலை கலக்கும் புதிய திட்டத்தையும் அரசாங்கம் கையில் எடுத்துள்ளது. பிரதமர் மோடி இது தொடர்பாக கடந்த வாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து அமைச்சர்களுடனும் புதிய திட்டம் குறித்து ஒரு கூட்டத்தை நடத்தியதாக வட்டாரங்களும் தெரிவித்தன. ஜூன் மாதத்தில் பெட்ரோலுடன் எத்தனால் கலப்பது பதினைந்து சதவீதமாக இருந்தது. டீசலில் எத்தனாலை கலப்பதற்கு தேவையான தொழிற்சாலை ஒன்றையும் அரசாங்கம் கட்ட முடிவு செய்துள்ளதாகவும் தகவல்கள் வருகின்றன. டீசலில் எத்தனால் கலப்பதால் செலவு குறையுமாம், மைலேஜில் மாற்றமும் இருக்காதாம். இது சுற்றுச்சூழலுக்கு நல்லதும் கூடவாம். கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைத்து அந்நிய செலவாணியை மிச்சப்படுத்துமாம். இதனால் பெட்ரோல் டீசல் விலை குறையும் எனவும், பொதுவாக டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பும் அதிகரித்து பொருட்களுடைய விலையும் குறையும் எனவும் கூறப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலையானது நூற்றி இரண்டு ரூபாய்க்கும் ஒரு லிட்டர் டீசல் விலையானது தொண்ணூற்றி நான்கு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.